Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக யோவான் பதினொன்று ஐந்தாவது வசனம். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இயேசு மார்த்தாள் இடத்திலும் அவளுடைய சகோதரியினிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார். இந்த அதிகாரத்தில் பெத்தானியா என்று என்ற கிராமத்தில் உள்ள ஒரு குடும்பத்தை குறித்து வாசிக்கிறோம். அந்த குடும்பத்தில் ரெண்டு வாலிப பிள்ளைகளும் ஒரு வாலிபனுமாகிய மூன்று பேர் மட்டுமே இருந்தார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இவர்களுடைய பெற்றோர்களை குறித்து சொல்லப்படவில்லை, எனவே அவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். இயேசு கிறிஸ்து பெத்தானியா வரும்போதெல்லாம் இந்த வீட்டுக்கு தவறாமல் சென்றிருக்கிறார். அந்த குடும்பத்தாரும் இயேசுவை நேசித்து அவரை அன்போடு வரவேற்று அவருக்கு உபசரணை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் லூக்கா புஸ்தகம், யோவான் புஸ்தகம் என்னும் சுவிசேஷ புஸ்தகங்களிலே நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு காரியம், இயேசு கிறிஸ்து அந்த குடும்பத்திலிருந்து மூன்று பேரிடத்திலும் அன்பாயிருந்தார். அந்த மூன்று குடும்பத்தாரும் இயேசுவை பல விதத்தில் நேசித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. லாசரு இயேசுவினிடத்தில் அன்பாயிருந்தான். லாசருவை குறித்து சொல்லும் பொழுது நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாக இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது சிநேகமாக இயேசுவும் லாசருவும் ரொம்ப சிநேகமாக இருந்திருக்கிறார்கள். அதே போல் மரியாளை எடுத்துக்கொண்டோமேயானால் அவள் கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் என்ற பெயரும் பெற்றிருக்கிறாள். மட்டுமன்றி இயேசு கிறிஸ்து அவருடைய வீட்டுக்கு சென்ற பொழுது அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து வசனத்தை கேட்டதினாலே தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்ற நற்பெயரையும் வாங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் மார்த்தாளையும் நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் இயேசுவை வந் நம் வீட்டுக்கு வருகிற இயேசுவை வெறுமையாக அனுப்பக்கூடாது என்று சொல்லி நன்கு உபசரிக்கிற ஒரு மனம் கொண்ட குணம் கொண்ட ஒரு பெண்தான் மார்த்தாள். இப்படி மூன்று பேரும் இயேசுவை பல விதங்களில் நேசித்திருக்கிறார்கள். எனவேதான் அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய மரணம் நேரிட்ட பொழுது இந்த செய்தி இயேசுவினிடத்தில் சொல்லப்பட்டது. இயேசு கிறிஸ்துவும் உடனே வராவிட்டாலும் நான்கு நாட்கள் கழித்து வந்து அந்த மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்பி அவர்கள் கையிலே ஒப்படைத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இதுபோல எந்த ஒரு குடும்பத்திலும் பழகவில்லை. இதுபோல எந்த ஒரு குடும்பத்தினரிடத்திலும் அவர் நெருக்கமாக இருக்கவில்லை. இதுபோல ஒரு அற்புதத்தை வேறு யாருக்கும் அவர் செய்யவில்லை. ஒரு பெரிய ஒரு இழப்பு. ஒரு வாலிபன் அந்த வீட்டில் இருக்கிறான்.
இன்னொன்று, ரெண்டு வாலிப பிள்ளைகளுக்கு ஆதரவாக பக்கபலமாக ஒரு ஆண் துணையாக இருக்கிறான். அவன் மரித்து போகிறான். அதை இயேசு மீட்டு அவரிடத்திலே கொடுக்கிறார். அப்போது காரணம் என்னவென்றால், இந்த குடும்பம் முழுவதுமே இயேசுவை நேசித்திருக்கிறது. பைபிள் சொல்லுகிறது, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். இன்றைக்கு நம் குடும்பம் எப்படி இருக்கிறது? உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இயேசுவை நேசிக்கிறார்களா? உங்கள் குடும்பத்தில் நாலு பேர் இருந்தால் நாலு பேரும் இயேசுவை நேசிக்கிறீர்களா? நாலு பேரும் இயேசுவை பின்பற்றுகிறீர்களா? நான்கு பேரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா? சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறீர்களா? இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே கணவன் மட்டும் அல்லது மனைவி மட்டும் அல்லது பிள்ளைகள் மட்டும், சிலர் வீட்டில் பெற்றோர்கள் மட்டுமாக ஆலயத்துக்கு செல்வதும் ஆண்டவரை தேடுவதுமாக இருக்கிறார்கள். ஆனால் முழு குடும்பமும் அவரை சேவிப்பது ஒரு பெரிய பாக்கியம். அப்படி சேவிக்கும் பொழுது நிச்சயம் அந்த குடும்பத்திற்கு பெரிய அற்புதங்கள் நடக்கும். பல அதிசயங்களை நீங்கள் காண முடியும். உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாய் மாறுகிறதை நீங்கள் காண முடியும். நீங்கள் உரிமையோடு கூட ஆண்டவரிடத்தில் சொல்லலாம். இயேசு அந்த கல்லறைக்கு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே மார்த்தாள் முதல்ல வந்து சொல்கிறாங்க, நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். அடுத்து மரியாள் வந்து சொல்கிறத பார்க்குறோம், நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று. அப்போ இயேசு கிறிஸ்து அந்த டெத்துக்கு சொல்லிவிட்டு வராவிட்டாலும் அவர்கள் இருவருக்கும் இயேசுவின் மேலே கோபம் வரவில்லை. அவர்கள் அவரை வழக்கம் போல நேசித்தார்கள் என்று தான் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய குடும்பத்திலே அற்புதம் நடப்பதற்கு நாம் குடும்பமாக ஆண்டவரை சேவிக்க வேண்டும், குடும்பமாக ஆண்டவரை நேசிக்க வேண்டும். எனவே நீங்களும் அந்த அனுபவத்துக்குள் வாருங்கள். இந்த வருஷத்திற்குள் உங்களை நல் நன்கு அர்ப்பணித்து புதிய வருடத்திற்குள் தேவனோடு ஒரு புதிய உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் அற்புதங்கள் அதிசயங்கள் பல விதத்தில் உங்கள் குடும்பங்களில் நடக்கும். செபிப்போம். பரிசுத்தம் நல்ல ஆண்டவரே, இந்த காலவேளைக்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்கிற எங்கள் அன்பு பிள்ளைகளையும் குடும்பங்களை ஆசீர்வதியும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீர் நன்மை செய்தருளும். ஆண்டவரே, குடும்பமாய் உம்மை சேவிக்கிற அந்த பாக்கியத்தை அவர்களுக்கு நீர் தாரும். அவருடைய வாழ்க்கையிலே குடும்பங்களில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்கள் தரித்திரங்களை கர்த்தர் மாற்றி அற்புதம் செய்து அவர்களுக்கும் இது போன்ற ஆண்டவரை இழப்புகள் நஷ்டங்கள் வரும் பொழுது நீர் அவர்களை தூக்கி தாங்கி வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.